Welcome back to Emily Vino channel. எல்லோருக்கும் வணக்கம். இலங்கை தீவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள மீன்பாடும் தேன்னாடாம் மட்டு நகரின் சுவாமி விபுலானந்தர் அவதரித்த புண்ணியபதியாம் காரைதீவு காரைதீவு பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டு தமிழுக்கும் சமூகத்துக்கும் அரும்பணி ஆற்றி வரும் பேராசிரியர் திரு பாலசுந்தரம் இளையதம்பி அவர்களால் எழுதப்பட்ட சங்க இலக்கியம் ஒரு கண்ணோட்டம், தமிழர் தமிழர் நாட்டுப்புறக் களஞ்சியம், திருக்குறள் ஒரு உலக பொதுமறை ஆகிய மூன்று நூல்களிலும் மூன்று நூல்களின் வெளியீடு எதிர்வரும் ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை, அதாவது July thirteen twenty twenty four பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஸ்காபுரு சிவிக் சென்டரில் நடைபெற உள்ளது. இப்புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அனைவரும் வருகை தந்து அவரது அரும்பணிக்கு ஊக்கமும் உற்சாகமும் வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். Thank you for வாட்சிங் எவ்ரி ஒன். ஆறாவது முதலாவது எனது காணொலியை பார்த்தீர்களானால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. அது ஒரு வகையில் எனக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். வண வணக்கம்.